நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது RGR மோகன். இந்த வான் காற்றூடாக மீண்டும் ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் அன்பு சகோதரர், அன்பு கவிஞர், தாயகத்திலிருந்து நிலையூர் சுதா. அந்த கவிதை வரிகளை குரல் வடிவம் கொடுத்தவர் எங்கள் மற்றுமொரு கவிஞர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன். இந்த இரண்டு உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நாங்கள் பயணிப்போம் வான் காற்றில்.
நம்ம யாழ்ப்பாணம் 19ஆம் நூற்றாண்டில் பழந்தமிழர் வாழ்ந்தவிடம், பக்திக்கே குறைவின்றி பல கோவில்கள் அமைந்தவிடம். 19ஆம் நூற்றாண்டில் பழந்தமிழர் வாழ்ந்தவிடம், பக்திக்கே குறைவின்றி பல கோவில் அமைந்தவிடம். சித்தர்கள் வாழ்ந்த அந்த சிறப்பு மிக்க இடம் என்று சீரழிந்து செல்கிறதே சிந்திப்பார் யாரும் உண்டோ? தோழர்கள் வாழும் தொகுதி என்று தூளாலும் வாளாலும் அழியுதிங்கே. பாரில் பேர் பெற்ற பகுதியொன்று பார்த்திட பரிதாபம் நமக்கெல்லாம் என்று. சித்தர்கள் வாழ்ந்த அந்த சிறப்பு மிக்க இடம் என்று சீரழிந்து செல்கிறதே சிந்திப்பார் யாரும் உண்டோ? தோழர்கள் வாழும் தொகுதி என்று தூளாலும் வாளாலும் அழியுதிங்கே. பாரில் பேர் பெற்ற பகுதியொன்று பார்த்திட பரிதாபம் நமக்கெல்லாம் என்று. செவிக்கினிய தமிழ் பேசும் செல்வம் மிகு தமிழிடத்தில் பவித்திரமாய் பண்புகளை பாதுகாத்தார் அப்போது. செவிக்கினிய தமிழ் பேசும் செல்வம் மிகு தமிழிடத்தில் பவித்திரமாய் பண்புகளை பாதுகாத்தார் அப்போது. இருப்பிடமே இடமாக இளைஞருக்கென்று தவிப்பிடமாய் மாறியுள்ள தமிழரிடம் பாரு. பாண்டியன் வழிவந்த பண்புள்ள மக்களை தூளுண்ண வைத்துள்ளார் துயரமே கேட்டிடு. இருப்பிடமே இடமாக இளைஞருக்கென்று தவிப்பிடமாய் மாறியுள்ள தமிழரிடம் பாரு. பாண்டியன் வழிவந்த பண்புள்ள மக்களை தூளுண்ண வைத்துள்ளார் துயரமே கேட்டிடு. ஊனின்றி உறங்காது வாழ்கின்ற இளைஞர்கள் உண்மையில் என்னதான் செய்வார்கள் நாளை? தலை தூக்க முடியாமல் வலைப்பின்னல் முறையில் வர்த்தகம் செய்கின்றார்கள் வாலிபன் தொலைக்க. ஊனின்றி உறங்காது வாழ்கின்ற இளைஞர்கள் உண்மையில் என்னதான் செய்வார்கள் நாளை? தலை தூக்க முடியாமல் வலைப்பின்னல் முறையில் வர்த்தகம் செய்கின்றார்கள் வாலிபன் தொலைக்க.
வருங்கால வடபகுதி வாலிபரை நாளை நாம் இனங்காண முடியாமல் ஏங்கித் தவிப்போம். வருங்கால வடபகுதி வாலிபரை நாளை நாம் இனங்காண முடியாமல் ஏங்கித் தவிப்போம். மரியாதை பூமி மறைந்திட உருவாகும் புதிதான சாமி. தந்திரத்தனத்துக்குள் அகப்பட்ட தீவை சுந்தர பூமியாய் ஆக்கிடுவோமா? மரியாதை பூமி மறைந்திட உருவாகும் புதிதான சாமி. தந்திரத்தனத்துக்குள் அகப்பட்ட தீவை சுந்தர பூமியாய் ஆக்கிடுவோமா?
நன்றி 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 இருவருக்குமே நன்றி. இந்திரா ஆனந்தன் கவிஞர், கவிதாயினி, இனிமையான குரலில் கவிதையை அற்புதமாக வாசித்து அதை எனக்கு அனுப்பி வைத்திருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள் கவிஞர் இந்திரா ஆனந்தன். மற்றும் கவிஞர் எழுதிய கவிஞர் இதை வரிகளை எப்போதுமே நீலையூர் சுதா கவி வடிப்பதில் வல்லவர். அவர் எழுதும் வரிகள் அனைத்துமே அற்புதமான வரிகள். அந்த வரிகளை இந்த கவிஞர் வாசித்திருக்கின்றார். இரு கவிஞர்களும் சேர்ந்தே பயணிக்கின்ற போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கின்றது. கவிஞர்களுக்கு எந்த போட்டி பொறாமை இல்லாமல் அற்புதமாக அவர்கள் இவ்வளவு தூரம் பயணிக்கின்றார்கள். அதை என்னோடு சேர்ந்து பயணிக்கின்றார்கள் என்று எனக்கு நினைக்கின்ற போது இன்னுமே எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கின்றது. என்னோடு என்பது இந்த வான் காற்றோடு. இந்த வான் காற்றுக்காக உங்கள் இருவருக்கும் ரொம்பவும் நன்றி நன்றி. என் இரு கைகூப்பிய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்கள் இருவரிடமிருந்து இப்போது விடை பெற்று மீண்டும் வந்து உங்களை நிச்சயமாக அடுத்த கவிதையில் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில், நம்பிக்கைதானே வாழ்க்கை, அந்த நம்பிக்கையோடு என் அன்பான அன்பு உள்ளங்களிடமிருந்தும் விடைபெற்று செல்லும் நான் RJR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
குக்கு குக்கு எங்க ஊரு யாழ்ப்பாணம், குக்கு குக்கு அத சொல்லி பாடும் யாழ்ப்பாணம், குக்கு குக்கு வீரம் நிறைந்த யாழ்ப்பாணம், குக்கு குக்கு தமிழர் எங்களின் தாய் நிலம், பச்சை வயல்கள் பாய் விரிக்கும், பரந்த வானமும் கண்மயக்கும், செக்கச்சி வந்திடும் வீரமண்ணும் எம்மூர போல தாண்டிடுமா.
பசங்க கூட்டமா பிரிவினை இல்லம்மா, தினமும் நாங்கம்மா அடிப்போமே குத்தம்மா, தாயம்மா தாயம்மா எங்க ஊரு தாயம்மா, தமிழோடு விளையாடி வாழ்வோமே நாங்கடி வேணும் கங்களாடி ஐநாவே சொல்லண்டி.
அந்த கிளி அந்த கிளி நம்ம தமிழ் பேசும் மக்களை கேளுங்கடி, நல்லபடி வாழ சொல்லி வாழ்த்தாத நான் உண்டா கூறுங்கடி. நம்ம ஊரில் வாழ்வதற்கு அடி ஆசைப்படுவாங்க வெள்ளையண்டி, நம்மவர்கள் ஆண்டு வந்த தமிழ் வீர நிலமடி இந்த மடி. யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் போல ஏது பூர்வீகம், காற்றோடும் கார்மேகம், மண் வாசம் வீசும் நம் தேசம். யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் போல ஏது பூர்வீகம், காத்தோடும் கார்மேகம், மண் வாசம் வீசும் நம் தேசம். குக்கு குக்கு ஆளும் தமிழர் பரம்பரைடா, குக்கு குக்கு வந்தாரை வாழ வைக்கும் பூமியடா, குக்கு குக்கு தமிழங்கள் தாயின் கருவறைடா, குக்கு குக்கு பல வரலாறு கண்ட பூமியடா.
அடுபட்ட மக்கா வரம்பு மேட்டுக்கார வேர்வ தண்ணி சொக்கா மின்னுக்கு நாட்டுக்கார அக்காட்டி கருப்பட்டி உதாங்கொள்ள மண்ணு சட்டி அத்தோரம் கூடு கட்டி ஆரம்பிச்ச நாகரிகம் ஜன ஜனக்கு ஜன மக்களே உப்புக்கு சப்பு கொட்டி முட்டைக்கு சத்த கொட்டி அடக்கி ரத்தம் கொட்டி கிட்டி புல் வட்டி வட்டி.
நான் அஞ்சு மரம் வளர்த்தேன், அழகான தோட்டம் வச்சேன். தோட்டம் செழிச்சாலும் என் தொண்டை.
கடலே கரையே வனமே சனமே நிலமே குணமே இடமே தடமே. யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் போல ஏது பூர்வீகம், காத்தோடும் கார்மேகம், மண் வாசம் வீசும் நம் தேசம். யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் போல ஏது பூர்வீகம், காத்தோடும் கார்மேகம், மண் வாசம் வீசும் நம் தேசம். கடல் வளமும் கலை வளமும் கால்களிலே நின்றாடிட பாட்டன் பூட்டன் கட்டி காத்த நம்ம ஊருதான். அந்த ஆதித்தமிழ வீரக்கதை கூறுதான். அது நம்ம யாழ்ப்பாணம், அது நம்ம பூர்வீகம்.
என்ன குறை என்ன குறை என் செல்ல தமிழுக்கு என்ன குறை என்ன குறை என்ன குறை என் மண்ணு யாழுக்கு என்ன குறை? பந்தலில பாவக்கா பந்தலில பாவக்கா விதக்கல் விட்டிருக்கு, அது விதக்கல் விட்டிருக்கு. அப்பா விட்டதுங்க, அப்பா விட்டதுங்க.
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் போல ஏது பூர்வீகம், காத்தோடும் கார்மேகம், மண் வாசம் வீசும் நம் தேசம். யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் போல ஏது பூர்வீகம், காத்தோடும் கார்மேகம், மண் வாசம் வீசும் நம் தேசம். யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் போல ஏது பூர்வீகம், காத்தோடும் கார்மேகம், மண் வாசம் வீசும் நம் தேசம்.
யாழ்ப்பாணம் பூர்வீக பூர்வீகம், காத்தோடும் கார்மேகம், மண் வாசம் வீசும் நம் தேசம். யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் பூர்வீக பூர்வீகம், காத்தோடும் கார்மேகம், மண் வாசம் வீசும் நம் தேசம். யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் எங்க ஊரு யாழ்ப்பாணம், காத்தோடும் கார்மேகம், மண் வாசம் வீசும் நம் தேசம். யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் வீரம் நிறைந்த யாழ்ப்பாணம், காத்தோடும் கார்மேகம், மண் வாசம் வீசும் நம் தேசம்.